Hi friends, welcome to Ponchitra Karthick channel. இன்றைக்கி நாங்கள் எங்கே கிளம்பிட்டோன்னு பார்க்குறீங்களா? ஊருக்கு வந்துட்டு நாங்கள் இப்போது சென்னைக்கு கிளம்பியாச்சு இல்லைக்கா?
ஆமாம், திருப்பி ஊருக்கு வீட்டுக்கு போகிறோம்.
ம் ஆமாம், வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
ஆமாம், மணி ஏழு இருக்குமா?
மணி எத்தனை ஆகுது? ஏழரை இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏழரை இருக்கும். ஏழரை மணி, செவன் தேர்ட்டிக்கு கிளம்புனோன்னா அங்கே ஒரு செவன் தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டிக்காவது போயிடலாம்.
ஏழரை மணி போயிடலாம். இங்கே பாரு, பரவாயில்ல,
எல்லாம் ரெடி ஆகிட்டு நிற்கிறாங்க.
எல்லாம் ரெடி.
திருப்பி அந்த டப்பாவோட தான் தூக்கி வச்சிருக்காங்க போல செடியை.
அம்மா, சித்தி, அப்பா வந்து தாத்தா வீட்டுக்கு போகிறாங்க. நாங்களாம் எல்லாம் ரெடியாக பேக் பண்ணி வச்சுட்டு நின்றுட்டுருக்கோம். அவங்க போயிட்டு வந்தோடனே தான் கிளம்பணும். அதுக்குள்ளே ஒரு ரெண்டு ஃபோட்டோ இந்த வயக்காட்டுக்குள்ளே எடுக்க வேண்டியதுதான்.
அதான் அங்கேயே நிற்க ராமேஸ்வரம் தான் நிற்கும். அவசரப்பட்டு கேட்டாங்க, அங்கேயே நிற்கும்.
ஆச்சி பாய் பாய்
ஹலோ
சரி, கிளம்பா செலவு வச்சுக்கோங்க.
ஹலோ.
பாய் ஆச்சி, கிளம்பலாமா?
ம் ம்
வருவா, இப்படி தானே வருவா.
ஆமாம்.
ம் ம்
என்ன பண்ணுறீங்க?
மாறிட்டே மாறிட்டே இருக்கும்.
ஓ மோட்ரா?
ஆமா, ஆச்சி ப்ளீச்சிங் பவுடர் வாங்கியிருக்காங்க.
ஓ
என்னது இது? நார்த்தங்காய் ஊறுகாய் வேணுமா இல்லை சின்ன பாட்டில் வாங்கிடவா?
நார்த்தங்க வேணும், சின்னதானே வாங்கிக்கோங்க.
என்னது வேணும்? நார்த்தங்காய் வேணுமா என்னது?
ஆ, நார்த்தங்காய் தான் வாங்கணும்.
இது பெருசு வாங்கணுமா?
பெருசா லாபம் சின்ன இருபது ரூபா பெருசா லாபம் உங்களுக்கு.
பெருசு
ம் வாங்கிக்கோங்க. எவ்வளோ வாங்குங்க, நல்லா இருக்குப்பா.
வாங்கலாமா?
நல்லா இருக்கும்.
ம் நவுண்டு
வாங்கிட்டு
வியாபாரத்தில் போக மாட்டேன்.
வாங்க, வா வண்டி வருது.
தப்பா வாங்கிட்டேன்னு சொல்லி எங்களுக்கு தானே வைப்பான்.
நல்லா
அப்படின்னா வெடிக்கும் இல்லை.
எனக்கு அவ்வளவா இது எனக்கு குட்டி குட்டியா இருக்கும்.
தாத்தா வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டுருக்கா பாருங்க.
ஓவரா ஸ்டைல் பண்ணிட்டான். அதனால அதோட எஃபெக்ட் கொஞ்சம் தாக்கிட்டு அதான் சொன்னேன்.
நல்லா வாரவே மாட்டாங்க.
இது ரெண்டும் நார்மலாக ஸ்டைல் பண்ணாங்க, ரொம்ப பண்ண மாட்டாங்க. அதனால எஃபெக்ட் தாக்கல. அது ரொம்ப எஃபெக்ட் தாக்கிட்டு
என்னடா இது முடி ஒரு வித்தியாசமா இருக்கே டக்குன்ட்டு.
எஃபெக்ட் அந்த மூ என்ன இந்த மூஞ்சில போன்ற எஃபெக்ட் பின்னாடி தாக்கிட்டு
அவ முடியெல்லாம் வெட்டுவா, அப்புறமேட்டு முடிக்கெல்லாம் பண்ணுவா.
என்னது போடுவா?
வெட்டுவேன்.
அது அந்த கோழி பீ அது கெமிக்கல் அந்த கரப்பாம்பூச்சி இருக்கிற லிப்டிக் இருக்குல்ல, அதெல்லாம் கலக்கி கெமிக்கலாக போட்டோம்னா என்ன தடனோன்னா அங்கே மூஞ்சில போட்டு பின்னாடி தாக்கிறோம்.
முடிக்கு ஏதாவது ஒரு நாள் முடிக்கு ஏதாவது போய் பார்லர்ல போய் பண்ணிட்டு வருவா. மா ஓம் வாட்டர்
இப்போ போயிட்டு வந்தாச்சா?
அம்மா இங்க பாருங்க, ஓம் வாட்டர்
ஆமாம், போயிட்டு வந்தாச்சு. போகலாமா? கிளம்பியாச்சா?
ஆ கிளம்பலாம்.
நான் ஒண்ணு வாங்கியிருக்கேன், சித்தப்பா ஒண்ணு வாங்கியிருக்காரு.
போகலாமா?
ம் போயிட்டு வந்தாச்சா?
ம் ஓமாட்டம் வாங்கிட்டியா?
ஆச்சி என்ன பண்ணுறாவ?
ஆமா,
ஆச்சி உட்காந்துக்கிட்டு இருக்காங்க.
ம் ஊறுகாய்
அது என்ன ஊறுகாய் மாதிரி இருக்குது?
ஊறுகாய் வாங்கினேன்.
வாங்கியிருக்காங்க.
இங்க வந்துச்சு வண்டியில.
இப்போ இங்கே வந்துச்சு ஓம் மோட்ரு.
அவன் எங்க அங்க சாப்பிட்டீங்களா? சரி, நீ இரு, நான் வரேன். பெரியப்பா அனுப்பிவிட்டு வந்து கூட்டு போறேனே. ம்.
அன்னைக்கு நம்ம கொடுத்த ரூபாய் தான் நூறுரூவா கூட இருந்தோம். கொடுத்த ரூபாய் இல்லை.
எடுத்து எடுத்து வைப்பாவில்ல, அதை அதை
ம் இது சும்மா தான் இருக்கும்.
நான் போயிட்டு இருக்கு. நம்ம நீங்க தானே
ஓமன்றதே தெரியல, மறைச்சிட்டீங்க.
ஏதோ அது மேலே வைக்கணும். அப்பா இல்லை
ம் ம்
இது உரைக்காத. உனக்கு ஸ்பெஷல் ஓடியா.
என்னது? ஸ்பெஷலா
சவச்சிக்கிட்டே இருந்தா இனிச்சிக்கிட்டே இருக்கும்.
வர இனிக்குதா? சர்க்கரை வரி போட்டாங்களோ? சுபாக்கு மட்டும் ஸ்பெஷலா இனிக்கிற மாதிரி
ம் போதும். நான் நீ குடி.
இனிக்குதா? லைட்டா இனிக்குதாம்பா? லைட்டா கசக்குது. ஏதோ வண்டி வருது.
எல்லாத்தையும் போட்டு விட்றேன்.
ஓடியா ஓடியா
கூத்து வாங்க.
ஓடியா.
நீங்க கார் எடுத்து நீங்க அங்க மனுஷன் பின்னாடி போனது கார் எடுத்து
போறாங்களா?
இங்க எப்படி எடுத்து விட
போடணும்.
சரி நம்ம.
வேண்டியதானே?
ஆச்சி பாய்.
பெரியம்மா கோயிலுக்கு, பெரியம்மா கோயிலுக்கு.
பெரியம்மன் கோயில். ஆ
நடந்தே போலாம்.
பாய் பாய்.
சித்தப்பா பாய்.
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 இந்த இதுக்குள்ள ம் துணி தான் போட்டு.
டைம் என்ன ஆகுது?
டைம் எத்தனை ஆகுதோ தெரியல.
போட்டோம் வச்சுட்டியா?
சரி, கை கொடுங்க, கை கொடுங்க எல்லாரும்.
எட்டரை எட்டரை
ஆ, கை கொடுங்க.
போட்டோம்.
டாடா.
பாய்
போய் அம்மை போய் பாரு, சும்மா அப்படியே
போயிட்டு வரட்டுமா?
ஆ சரி, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
உட்காந்துருப்பா. அம்மை போய் பாரு, வண்டியை போய் பாரு,
பாய்.
சரி,
ரிப்பேர் பண்ணி.
முதல்ல முதல்ல வண்டி அங்கேருந்து எடுமா இல்லை
முன்னாடி வண்டி வருது.
இந்த எடுத்துரு. அன்னைக்கு வீட்டில் தான் இருக்கேன், போய் எடுத்துருவீங்க.
எடுத்து வந்து விடு.
ஆ, போய் பா, அப்படியே பார்த்து என்ன சோறு சாப்பிடலான்னு பாரு.
சரி ம் சரி.
போயிட்டு வரட்டுமா?
ஆ சரி.
இல்லை கொண்டு கொண்டு விட்டுட்டு வந்துடட்டா வீட்டில்.
எங்க
அப்புறம் சித்தப்பா கொண்டு உங்களோட வரட்டு, அப்புறம் நீங்க அவியலோட போங்க.
ஆமா, மாத்தி மாத்தி கொண்டு போய் விட போங்க. இப்ப கிளம்பியாச்சா?
ஆமாம்.
ஆ சாப்பிடுங்க.
சோறு புளிச்சோறு இருக்கு, போய் சாப்பிடு.
சாப்பிட்டுக்கிட்டு.
பாய் பாய் சபா.
பாய்.
ஆ இங்கேயும் நிறைய தாமரைப்பூ இருக்கு போல.
ஆ உங்களுக்கு வரதே பத்தரை.
மணி என்ன?
ஹலோ, எட்டரை. ஹலோ,
போறேன்னா கூட போயிடலாம்.
என்னாச்சு? நீங்க என்ன பண்றீங்க?
குறும்புக்கு போயில்ல.
ஸ்நாக்ஸ் வாங்க போறாவ. ஸ்நாக்ஸ் வாங்குறாங்க.
ரொம்ப மொறு மொறுன்னு வருதுல்ல. கொஞ்சம் பருப்பு போல தோணும்.
அந்த ஆலமரத்துல தொங்குது பாரு. யாரோ யாரு யாரு யாரு.
சூர்யா பாட்டு இருந்தேன், அதுக்கப்புறம்
மாத்தி மாத்தி போடுங்க எதையாவது.
எப்படி இருக்கு?
இப்போ நாங்க எங்க போறோம்?
குகைக்குள்ளே போன மாதிரி இருக்கு.
ஆமா
ஆமா.
ஒரு குகைக்குள்ளே போன மாதிரி இருக்கு.
ஆமா, மரம் ரெண்டு பக்கமும்.
அந்த ரெண்டு பக்கமும் மரம்.
ஆ ஃபர்ஸ்ட் ஆனா இந்த மாதிரி நிறைய இப்படிதானப்பா இருக்கும். இப்ப ரொம்ப கம்மி இல்ல?
ஆமாம் ஆமாம். இப்போ தான் அந்த மரத்தெல்லாம் வெட்டிட்டாங்களே. ரோடு
சோழாட்டு வலை கிட்ட எல்லாம் நிறைய இருக்கும்லப்பா முந்தி.
ரோடுக்காக மரத்தெல்லாம் வெட்டியாச்சு. பாருங்க, இதான் பஜார் வருது.
ஆ இப்பதான். ஆ
இதெல்லாம் எவ்வளோ மரம் இருந்துச்சு.
எல்லாத்தையும் வெட்டி போட்டு
பஸ்ஸு பஸ்ஸு
நிறைய ஆனா ம- மரத்தை எல்லாத்தையுமே வெட்டிட்டாங்கல்லப்பா.
கருங்குளம்.
கருங்குளமா?
ம், கருங்குளம் கருங்குளம் பஜார் பஸ் ஸ்டாண்டு. ஃபோனை கையில் வச்சுட்டு எங்கேயோ பார்த்துக்கிட்டு வரான் பாரு.
தண்ணி ஊத்திட்டு இருக்காவளா? இப்ப நம்ம எங்க வந்துட்டோம்ப்பா?
திருச்சிக்கிட்டு வந்துருக்கோம்.
திருச்சி கிட்ட வந்தாச்சு, சாப்பிட போறோம்.
எலுமிச்சம்பழமா வாங்கலையா? மரம் இருக்கா?
அப்பா, வாங்க.
அவ்வளவுதான். இது அம்மாட்ட கொடுங்க.
மூடி
இந்தாங்க, முன்னாடி அவட்ட கொடுங்க. சுப்பாட்ட ஏ சுப்பா, இது பத்தான் சமையலுக்கு போகணும்னு பழத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு போயிட்டா பையன். நாளைக்கு வந்து வித்துக்கலாம்னு சமையலுக்கு போகுது.
ம்,
கவரா? சமையலுக்கு கவர் வச்சிருக்கீங்களா?
எவ்வளோ எவ்வளோம்மா அது?
எப்பா நீங்க விற்கிற
உங்கள் பொருள் நீங்கள் தானே சொல்லலாம்.
சரி, ஒரு ரெண்டு ஆ ஆ
ரெண்டு வேண்டாம், ஒன்று போதும். எங்கே ஏன்னா நம்ம ஊர்லேயே பழம் தான் இருக்குது. இப்போ பழம்லாம் அங்கே வீட்டில் போட்டு வந்துட்டோம்.
ஆ ரெண்டு சீப்பு ஐம்பது ரூபான்னு வித்த பையன்.
ஒன்று போதும்.
ரெண்டு சீப்பு ஐம்பது ரூபான்னு வித்த பையன். நீங்க அதை அனுசரிச்சு கொடுங்க சாமி.
சரி சரி,
ஆ ரெண்டு சீப்பு ஐம்பது ரூபான்னு வித்த பையன்.
ம்
ஒரு சீப்பு முப்பது ரூபான்னு கொடுத்த பையன்.
ம் சரி,
ஆ
அதான்
முப்பது ரூபா கொடுங்க ஐயா. முப்பது ரூபா கொடுங்க சாமி. இல்லை, எங்களுக்கு வேண்டாம், அது வேண்டாம் சாமி.
இதே சரி, பத்து ரூபா கொண்டாங்க.
அஞ்சு ரூபா
ஆ அப்புறம் கொண்டாரு.
ம்,
ஏன் சொல்லாது?
இங்கே சில இடங்களில் செல்லாது போல.
தெரியல, இங்க இந்த ஊர்ல பத்து ரூபா செல்லாது போல.
செல்லாது சாமி, செல்லாது.
நமக்கு அங்க செல்லுங்களா?
அங்கெல்லாம் செல்லும்.
இங்க பத்து ரூபா செல்லாதாமா?
அவன் அண்ணன் அவன் அங்கே அண்ணன் இருக்கிற இடத்துல கூட பத்து ரூபா போ.
நாங்க இனிமேதான் சாப்பிட போறோம். சாப்பிட நிப்பாட்டின இடத்துல ஒரு பாட்டி வாழைப்பழம் விற்கிறேன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்து தந்துட்டு போறாங்க.
ஒரு இடம் போவோம் அங்க திரு கோயம்புத்தூர்லலாம் அப்புறம் இவங்க சித்தப்பா இருக்கிற இடமும் போவாங்க.
ஆனா இந்த ஊர்ல பத்து ரூபா காயின் செல்லாதுன்னு சொல்லிட்டு இருந்துச்சு. அப்படியா?
ஈரோடு.
ஈரோடு
ஒரு ஒரு சில ஏரியால வந்து பத்து ரூபா காயின் செல்லாது போல.
போ போ போ.
என்னப்பா சமைச்சு இல்லைன்னு இருக்கு. நாங்க இப்ப சாப்பிட போறோம்.
சாப்பாடு. ஆ
அதெல்லாம் உள்ள ஃபுல்லாக வயக்காடு இருந்து தான் வீடு கட்டி அப்படியே இருக்காங்க.
ஃபுல்லா வயக்காடு, வாழை மரம். இங்க வீட்லயே விளையிறது போல இல்லப்பா?
ம், ஆமாம்,
ம் மணி எத்தனைப்பா? ரெண்டா?
ரெண்டாயிரம் ரெண்டாயிட்டா?
ரெண்டாக்கா மணி
ஆமா,
சமையல் பண்ணி கொண்டு வந்த
திருச்சி தாண்டி ஒரு ரெண்டு ரெண்டரை போல வந்தோம்
புளியோதரை,
ம்
தெரியுமா?
புளி சாதம், துவையல்,
புளி சாதம்,
நைட்டா?
ஆ நைட்டு
துவையல்,
அப்புறம் சிப்ஸ் வச்சு சாப்பிட.
அதே வண்டி ஒதுக்கும்போது வண்டியை இங்கே விடக்கூடாதுன்னு அந்த இதனால ஓரமாக விட்டுருந்தோம்ல.
சிப்ஸ் வச்சு சாப்பிட வேண்டியதான். சித்தி நல்லா தூங்குனீங்க போல, செம தூக்கமா?
அப்புறம் அம்மாட்ட கொடு, அம்மாட்ட கொடு, சிப்ஸ் தருவா. இதுல வைங்க, இந்தாங்க, இதுல வைங்க.
எதுல அப்பா அதில் நின்னுட்டா சாப்பிட போறாங்க. என்ன பண்றீங்கப்பா? எங்க நிக்கீங்க?
இதுவா?
பெட்ரோல் பங்க்ல நிக்கிறோம்.
இது வந்து மேல்மருவத்தூரை தாண்டி நிற்கிறோம்.
மேல்மருவத்தூர் தாண்டி பெட்ரோல்
பெட்ரோல் பங்க்
பெட்ரோல் பங்க் நிற்கிறோம்.
போட்டுட்டு நிக்கிறோம். எல்லாம் அப்படியே ரெஸ்ட்டு,
கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறோம்.
Rest rest.
காலு கையெல்லாம் வலிக்குது.
எல்லாம் ரெஸ்ட் எடுக்கிறவ. அம்மா தான் ரெஸ்ட் எடுக்கிறவ.
எவ்வளவு பெரிய கையை.
தூக்கிடுவியா? நிமித்தி வச்சிருவியா? ம் இந்தம்மா படுக்க போறீங்களா சித்தி? ஒரு மணி நேரத்துல வீட்டுக்கு போயிருவோம்ல?
ம் போயிடும்.
ஒரு மணி நேரமா ஒன்றரை மணி நேரமா?
சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு போக லேட் ஆகும். அது யாரு சாப்பிட்டு போவோம்ல.
ம் ஆமா.